الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. அன்புக்கினிய சகோதரர்களே, ஒவ்வொரு நாளும் மகரிப் தொழுகைக்கு பின்பு தினமும் ஒரு இறை செய்தி என்ற தலைப்பில் குர்ஆன் ஹதீஸிலிருந்து மார்க்க விஷயங்களையும் இஸ்லாமிய அடிப்படை கொள்கை சார்ந்த விஷயங்களையும் பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் நாம் இன்று பார்க்கின்ற செய்தி தர்மம் செய்வோம் என்ற தலைப்பில் ஒரு செய்தியை பார்க்கிறோம். தர்மம் என்பது சதக்கா, தான தர்மங்களை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. தர்மம் என்பது நமது பொருளாதார பொருளாதாரத்தில் உபரியானதை அல்லாஹுடைய நன்மையும் நற்கூலியும் எதிர்பார்த்து செலவிடுவதாகும். ஜக்காத் என்பது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய பொருளாதாரத்தின் மீது கட்டாயமாக ஆகப்பட்ட ஒரு கடமையாக இருக்கிறது. தர்மத்தை குறித்து நம்முடைய மார்க்கம் இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தி கூறுகின்றது. அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள், தர்மம் செய்வது எல்லா முஸ்லிம்களின் மீது கடமையாகும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். சஹீஹ் புகாரில வரக்கூடிய செய்தி ஆயிரத்தி நானூத்தி பதினாறாவது செய்தி, அபூ மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடம் தர்மம் செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டால் எங்களில் ஒருவர் கடைத்தெருவுக்கு சென்று கூலி வேலை செய்து இரு கையளவு தானியத்தை பெற்று அதை தர்மம் செய்வோம் என்று அபூ மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இஸ்லாமியுடைய ஆரம்ப காலகட்டத்தில் அந்த சமூகம் வறுமையில் இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் இந்த தர்மத்தை பற்றி அல்லாஹுடைய பாதையில் தர்மம் செய்வதனால் ஏற்படக்கூடிய நன்மையும் நற்கூலியும் எடுத்துரைக்கும் போது அந்த ஏழை சஹாபாக்கள் கடைத்தெருவுக்கு சென்று ஒரு நாள் கூலி வேலை செய்து அதில் கிடைக்கின்ற இரு கையளவு தானியத்தை பெற்று அதை தர்மம் செய்யக்கூடியவர்களாக நாங்கள் இருந்தோம் என்று அபூ மசூத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதே போல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் அந்த தான தர்மங்களை அதை செய்யக்கூடிய நன்மக்களை குறித்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் பாராட்டி பேசுகிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், வல் முத்தஸத்திகீன வல் முத்தஸத்திகாத் அஅதல்லாஹு மஅஃபிரத்து அஜ்ரன் அலீமா. தர்மம் செய்யும் ஆண்களுக்கும் தர்மம் செய்யும் பெண்களுக்கும் மன்னிப்பும் மகத்தான நற்கூலி இருப்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் வாக்குறுதி அளிக்கிறான். யார் அல்லாஹுடைய பாதையில் அவனுடைய நன்மையும் நற்கூலி எதிர்பார்த்து தன்னுடைய செல்வத்திலிருந்து உபரியானதை அல்லாஹுடைய திருப்பெயரால அவனுடைய திருமுகத்துக்காக யார் தர்மம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் நன்மையும் நற்கூலி இருக்குது என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அதே போல அதே அல்லாஹுடைய பாதையில் தர்மம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் தன்னிடத்தில் தனக்கு வழங்கக்கூடிய கடனாகவும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அந்த கடனை தான் பன்மடங்காக திருப்பி தருவதாகவும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் வாக்களிக்கிறான். இஸ்லாம் பொருளாதாரத்தில் மட்டும் தர்மம் என்று குறிப்பிடவில்லை. நாம் செய்கின்ற எல்லா நல்ல அறம் நற்செயலையும் இஸ்லாம் தர்மம் என்றுதான் குறிப்பிடுகிறது. அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகின்ற செய்தி சஹீஹ் புகாரி அறுநூத்தி இரண்டாவது செய்தி, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல்லு மஅரூஃபின் சதக்கா, எல்லா நல்லறமும் தர்மமாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இஸ்லாம் கூறுகின்ற அந்த நற்செயல்கள் அனைத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் நல்ல அறத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் தர்மம் என்று குறிப்பிடுகிறார்கள். சஹீஹ் புகாரில வரக்கூடிய செய்தி இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மனிதன் உடலில் உள்ள ஒவ்வொரு மூட்டிற்கும் ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்வது கடமையாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். நம்முடைய எலும்புகளுடைய மூட்டுகள், அதற்கு ஒவ்வொரு நாளும் தர்மம் செய்வது நம் மீது கடமை என்று கூறிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் எத்தகைய அந்த தர்மத்தை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிடுகிறார் என்றால், ஒருவரை அவருடைய வாகனத்தில் ஏறிட உதவுவது அல்லது அவருடைய உடைமைகளை ஏற்றிட உதவுவதும் தர்மமாகும். பிறருக்கு செய்யக்கூடிய உதவிகளையும் அல்லாஹுடைய தூதர் இங்கு தர்மம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஒரு வயது முதிர்ந்த ஒரு மனிதரை வாகனத்தில் ஏறிட உதவுவது, அவருடைய உடைமைகளை ஏற்றிட உதவுவதும் தர்மமாகும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். ஒரு கலிமத்து தொய்யிபா, பிறரிடம் பேசும் அழகிய இன்சொல்லும் தர்மமாகும். பிறரிடம் பேசக்கூடிய அழகான வார்த்தைகள், கண்ணியமான வார்த்தைகள், அந்த கண்ணியமான வார்த்தையும் அழகான அந்த சொற்களும் தர்மம் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். குல்லு ஹத்துவத்தின் யம்ஷிஹா இல சலாத்தி சதகா, தொழுகைக்காக நடந்து செல்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடியும் தர்மமாகும். அல்லாஹை தொழுவதற்காக வீட்டிலிருந்து பள்ளி வாசல் நோக்கி எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு காலடியும் அல்லாஹுடைய தூதர் தர்மம் என்று குறிப்பிடுகிறார்கள். வதல்லு தரீக் சதகா, வழியறியாமல் தடுமாறு ஒருவருக்கு அவருக்கு சரியான பாதையை அறிவித்து தருவதும் தர்மமாகும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். இப்படி எல்லாம் நற்செயல் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிடுகிறார்கள். குல்லு மஅரூஃப் சதக்கா, ஒவ்வொரு நல்லறமும் தர்மமாகும். பிறருக்கு பேசுகின்ற அழகிய இன்சொல் தர்மம், வழி தெரியாமல் தடுமாறக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஒரு வழியை அறிவித்து தருவது தர்மம். அல்லாஹுவை தொழுவதற்காக அவனுடைய இல்லத்திலிருந்து இல்லத்திலிருந்து பள்ளிவாசல் நோக்கி எடுத்து வைக்கின்ற காலடியெல்லாம் தர்மம் என்று அல்லாஹுடைய தூதர் பட்டியலிடுகிறார்கள். இத்தகைய நல்லறங்களில் ஆர்வம் கொள்ளக்கூடிய மக்களாகவும் அத்தகைய நல்லறம் செய்யக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹ் ரப்புல்லா நம்மை ஆக்கியருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.